ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய மூலாதாரம். ஜீவன், மனம், அகங்காரம் என்கிற மூன்று நிலைமைகள் நமக்கு உண்டு. இவை ஒவ்வொன்றுக்கும் ஜாக்கிரதை, சுழுத்தி, சொப்பனம் என்கிற மூன்று நிலைமைகளும் உண்டு. அதில் நான் என்கிற அகங்காரத்திற்குள்ள மூன்று நிலைமைகள் ஜாக்கிரதை, சுழுத்தி, சொப்பனம் இவையாகும். உண்மையில் சொப்பனம், சுழுத்தி, ஜாக்கிரதை என்றாகிறது. அதாவது சொப்பனத்தினுடையவும் ஜாக்கிரதையினுடையவும் மத்தியில் சுழுத்தி. அப்பொழுது முதலாவது சொப்பனமும் அதன் பிறகு சுழுத்தியும் அதன் பிறகு ஜாக்கிரதையும் ஆகிறது. அதுபோல உலகத்தில் அனுபவம் காணுவதில்லை. முதலில் சுழுத்தியும், அதாவது தூக்கமும், அதற்கு பிறகு அந்த தூக்கத்தில் சொப்பனமும், அந்த சொப்பனத்தினுடைய கடைசியில் திடீரென்று தூக்கம் விழித்து ஜாக்கிரதையாகவும் காணுகிறது. இதெல்லாம் அகங்காரத்திற்கு உள்ளாகும். இப்படி அகங்காரம் மூலமாக அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த மூன்று நிலைமைகளையும் விட்டு நான் என்கிற அகங்காரம் தன்னுடைய உற்பத்தி ஸ்தானமாகிய மனத்தில் போய் சேருகின்றதாகும் முதல் ஸ்தானம். அதாகும் உற்பத்தி ஸ்தானம், அதற்காகும் மூலாதாரம் என்று சொல்லுவது. அப்பொழுது நான் என்கிற அகங்காரம் தன்னுடைய உற்பத்தி ஸ்தானமாகிய மனத்தில் போய் சேருகிற சமயம் அது மனத்தினுடைய சொப்பன நிலைமை. அது எப்படி என்றால், அகங்காரம் சொஸ்தானத்தில் பிரவேசித்த பொழுது பாகியத்தில், அதாவது வெளியினுள்ளில் ஏதாவது சங்கற்பிக்கின்றதற்கோ, பிரத்யேகம் அதாவது தனியாய் அறிவதற்கோ, கிரகிப்பதற்கோ அதாவது தெரிவதற்கோ மனதிற்கு முடிவதில்லை. ஸ்தாபனை சக்தியெல்லாம் நான் என்கிற அகங்காரத்திற்கே இருக்கின்றதால் அந்த அகங்காரம் தன்னுடைய உற்பத்தி ஸ்தானமாகிய மனத்தில் அடங்கின சமயம் பாகியத்தில், அதாவது வெளியினுள்ளில் யாதொன்றும் தெரிவதற்கு மனதிற்கு முடிவதில்லை. இது மனத்தினுடைய சொப்பனமாகும். அதாவது நான் என்கிற அகங்காரம் உற்பத்தி ஸ்தானத்தில் சேருகின்றதனால் இந்த நிலைமைக்காகும் மூலாதாரம் என்று சொல்லுவது. ஆத்ம வணக்கம்.